நோய்யோ எனக்கு சொல்லுமா குச்சி தாண்ட சொல்லுவாங்களே மலைய தாண்டா ராமையா கடலை தாண்டா ராமையான்னு சொல்லுவாங்களே புருசு பேர் ராமையாவா அவள எப்படி இருப்பான்

ஒரு நாளாவது அவன் கூட குடும்ப நடத்தி பாத்தீங்கன்னா என் கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்ன்றா அப்படியே ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பாருங்க சந்தர்பமாக்கு டேய் எப்படி என்ன டேய் நான் என்ன கமிசனாடா கேட்க போறேன் அது என்ன டேய் என்னடா வேண்டா சின்ன பசங்க தெரியா இருக்கடா டேய் டேய் இந்த எட்டி பார்க்கற வேலையெல்லாம் வச்சுக்காத எங்களுக்குள்ள கொஞ்சம் கூட குறை இருக்கும் அதை நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் என்ன சார் அந்த என்னோட சர்வெண்ட் எப்படியா நான் எது வாங்குனாலும் அவன விட ஜாஸ்தியா வாங்குறது இருக்கதா அவனை விட கம்மியா வைங்க அது எனக்கு மரியாதை குறைவா அப்புறம் வெளியே தலை காட்ட உனக்கு கூட்டியே முடியாது கூட்டியா அப்படி வாடி போல

மஞ்சகாமலையா எலனி சாப்பிடுங்க ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலனி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலனி சாப்பிடுங்க ராத்திரில கெட்ட கெட்ட கனவா வரதா எலனி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு பிஸ்கி சாப்பிடுறீங்க பிராண்டி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறீங்க பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டல் பாட்டில் ஊத்தி குடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு வச்சு அணைக்கிறீங்க வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ் இதை ஊத்தி அணையோ பாடுவா உன்ன இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல எதுக்கு நான் வந்தேன் ஏதோ ஒரே ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோங்கன்னு இனிமேல் உங்க கால் கடியில நான் யாரு கிடப்பனாங்க கால் கடியில உட்காந்து கழிச்சு வச்சு போலாண்ணா அப்படி இல்லைனா நான் ஒரிஜினல் நாய சேர்த்தாலும் சேர்ப்பேன் ஒன்னை சேர்க்க மாட்ட போடா என்ன ஒண்ணும் இல்லைண்ணே கை வலிக்கண்ணே அதை வடி கூட வாங்கம்மா வாங்க

நம்ம கடையில் எல்லாமே வழக்கு சபாடா சவாடா என்னப்பா இது வழுக்க எழுதி கேட்ட எடுத்து வச்சிட்ட இந்த என்ன பாக்குற என்னங்கடா எழுது கேட்ட மொறிச்சு மொறிச்சு பாக்குறீங்க பரவ போறதுக்கு வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு கொடுக்கல கேக்குறேன் வெட்டுடா நாயே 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 இதுக்கு மேல வழுக்க வேணும்னு ஒன் தலை தாண்ட வெட்டனு இதுக்கு மேல வழுக்கம் உலகத்துலயே கிடையாதுடா அண்ணா அண்ணு வழுக்க வேண்டாம்னு தேங்காயாவது கூட மின்னு கோவில்ல சூர தேங்காய் போடுவாங்க பொருக்கிட்டு போடா இந்த பாரு எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் ஏன் இளநி கடைக்கு ஏன் வந்தாலும் மண்டையில மசுரோட வாங்க வழுக்கையா வந்து பொத்து விட்டுருவேன் அண்ண இந்த பாடம் இன்னொரு வழுக்க இல்ல என்ன உட்காருங்க ஒரு ரொம்ப சூடா

நக்கல் வேண்டாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க இல்லடா இவன் மாமா சிங்கப்பூர்ல இருக்காரா பணம் அனுப்புற தொழில் செய்யு சொன்னாரா அதான் என்ன தொழில் செய்யலாம்னு என்கிட்ட செய்யலாம் என்னடா எவனை கேட்டாலும் சிங்கப்பூர்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க ஜெர்மன்ல இருந்து பணம் வருதுங்கிறீங்க அமெரிக்காவில இருந்து வருது துபாயில இருந்து வருதுங்கிறீங்க அப்ப நம்ம நாட்டுல பணமே இல்லையா இருந்த பணமெல்லாம் பணம் எல்லாம் என்னடாச்சு சின்ன பையன் கேக்குற நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுங்க கோயமுத்தூர் லட்சுமி மில்லுக்கு பக்கத்துல நூறு ஏக்கர் நிலம் காலியா இருக்கு அத வாங்கி ஒரு மில்லு கட்ட சொல்றியா என்னடா நின்னு நின்னு முண்டாபரில் சோப்பா காசு இல்லாம இது நாயே இதுக்கு என்ன தொழில் தெரியும் எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பத்துமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு வரும் அடிச்சிடாது என்னடா அடிச்சிருவோமா அடிச்சிட வேண்டியதான் அப்பாடா எப்பா இளநீ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்கல வாஸ்தவமா ஆஹ் நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா இளநீ சாப்பிட்டா எமனோட பாத்த கயிறுல இருந்தே தப்பிச்சிடலாம்னு சொல்றாங்கள உண்மையா அது பார்த்த கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளைய கயிறு போட்டு தான் இழுக்குறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கயிற்ற கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநி வெட்டி கொடு அம்மா

ஓட என்னடா இது நாடு உங்களால யார் கோயிலக்கே வர முடியலடா பாரு பாரு கட்டாதீங்கடா ஐயா ஐயா எதால பிச்சை போடுறியா என்னடா அது இவ்வளவு ரெண்டு உடம்பு வச்சிட்டு பிச்சை எடுக்கறியே உனக்கு வெக்கமா இல்ல எவனோ அந்த ஏவரா மண்ணோட மடக்குறீங்களே ஏய் அவ இவனை ஏடா அவ நம்ம அப்படியே எத்திரும் பாத்து க இறடேய் கோவில் தர்ம சொல்லி பிச்சை நான் போறேன்

பார்ட்டி பெரிய பார்ட்டியா இருக்கும் இருக்கு இனிமே இந்த அழுகுறேன் தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி வண்டி வச்சு பெரிய ஆள் ஆயிர வேண்டியது தான் நல்ல நேரத்துல பணம் கொடுத்தாப்பா சார் சே பெரிய தொல்லையா பாச்சேன் டேய் நான் எனக்கு பிச்சைக்காரனா ஏன்டா சும்மா சார் இருக்காருன்னு கையில டைம் வச்சிருக்கேன் புடா ஐயன் என்ன கூட ஆளுனா எது போடுறா போடா இந்த வீட்டுல கைய நீட்ட விட நீங்களா நீங்களா

கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவங்களை என்னடா பிடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே ஏய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயா எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல அஞ்சு பத்து வச்சிட்டு வாங்கடா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியா வந்து ஒன்னு அடிச்சு போடு போடா வேறும் பயம் என்ன வாயா உனக்கு

கையில கால்னா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசியில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க போற போல உங்களுக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபா உன் பாக்கெட்ல 10 பைசா காட்றா காட்றா போடா நாயே நாயே போடா ஏய் போலீஸ்ல போறான் பாருங்க

இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துங்க ஓஹோ வெளியில எல்லாம் பிச்சை எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவெல்லாம் வெளியே நிக்கிறா உருவிக்கு போறான் வாங்க நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துறீங்க இல்ல என்ன என்ன அந்த கும்பல கொண்டு போய் போட்டுப்பாங்கடா என்ன இருந்தாலும் நம்ம பாசம் விட்டு போறமா என்ன டேய் இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தோளில விட்டுட்டு உளைச்சு சாப்பிடணும் அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மிருக்கு மிருக்குன்னு தெரியுதுல இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தனுக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அவ ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடு வாங்கி ஒருத்தருக்கு ஒரு தொழில் தேடா தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்களை ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒன்னு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னணி தெய்வம்னு அவ்வார சொன்னது எனக்கு தெரியுது அந்த வாரம் ஔவையார் கூப்பிடுவாங்க பா அம்மா இது தெரிஞ்சிட்டு வாரா அது ஔவையை கூப்பிடுவாங்க நானும் போ NO!